அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இலக்கிய வட்டம் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதில் நூல்களுடைய அமைப்பு, நூல் அமைப்பு என்னும் தலைப்பு பார்த்து வருகின்றோம். கடந்த பதிவில் ஆசாரக்கோவை அந்த மாதிரியான நூல்கள் பார்த்தோம். இன்றைக்கு பழமொழி நானூறினுடைய பாடல்கள் தலைப்பு என்ன என்று காண இருக்கின்றோம். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழமொழி நானூறு நூல் அமைப்பு. ஆசிரியர் முன்றுரையர் என்றும் கூறுவார்கள், முன்றுரை அரையனார் என்றும் கூறுவார்கள். இவர் சமண முனிவர். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி சார்ந்த நீதி கூறப்படுவதால் இந்த நூல் பழமொழி என்று அழைக்கப்படுகின்றது. நானூறு பாடல்களை கொண்டதால் பழமொழி நானூறு என்று அழைக்கப்படுகின்றது. அதே சமயத்துல சிறப்பு பாயிரம் ஒன்று இருக்கின்றது, கடவுள் வாழ்த்து இதுல இருக்குங்க. சரிங்களா? இன்னும் இது பற்றிய கூடுதல் தகவல்கள் இது பற்றிய தனி பதிவிற்கு இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கும் மொத்தம் முப்பத்தி நான்கு பாடல்கள் இருக்கின்றன. அந்த முப்பத்தி நான்கு பாடல் தலைப்புகள் என்ன? அதாவது பாடல்கள் நானூறு பாடல்கள், இந்த தலைப்புகள் முப்பத்தி நான்கு தலைப்புகள். அவை என்னென்ன? கல்வி, கல்லாதார், அவை அறிதல், அறிவுடைமை, ஒழுக்கம், வெகுளாமை, இன்னா செய்யாமை, பெரியாரை பிழையாமை, புகழ்தலின் கூறுபாடு, சான்றோர் இயல்பு, சான்றோர் செய்கை, கீழ்மக்கள் இயல்பு, கீழ்மக்கள் செய்கை, நட்பின் இயல்பு, நட்பில் விளக்கு, பிறர் இயல்பை குறிப்பால் உணர்தல், முயற்சி, கருமம் முடித்தல், மறை பிறர் அறியாமை, தெரிந்து தெளிதல், பொருள் பொருளை பெறுதல், நன்றியில் செல்வம், ஊழ், அரசியல்வு, அமைச்சர், மன்னரை சேர்ந்தொழுகல், பகைத்திறம் தெரிதல், படைவீரர், இல்வாழ்க்கை, உறவினர், அறம் செய்தல், ஈகை, வீட்டு நெறி ஆகிய முப்பத்தி நான்கு தலைப்புகள் இருக்கின்றன. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். அதே சமயம் கூடுதல் தகவல், இப்பொழுது யூஜிசி மற்றும் பிற டிஆர்பி தேர்வுகளுக்குரிய அட்மிஷன் நடந்துருக்கு. நம்முடைய சேனலினுடைய Whatsapp நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா சார்? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.